உலகெங்கும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம 12 ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த அக்டோபர் மாதத்துடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்ப்போம். முதல்ல அக்டோபர் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஐப்பசியும் வரக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். ஐப்பசி அப்படின்னு சொன்னாவே எல்லாருக்கும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் தீபாவளி. அந்த தீபாவளி திருநாள் எல்லாருக்குமான பண்டிகையாக கண்டிப்பாக இருக்குது. அப்போ அந்த தீபாவளியை எப்படி வழிபாடு பண்ணுறது அப்படின்றத முதல்ல பார்த்துட்டு நம்ம 12 ராசி என்பதற்கு பலன்களை பார்ப்போம். அதேமாதிரி தீபாவளி வழிபாடு பண்ணால் நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் வரும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். தீபாவளி அன்னைக்கு எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னா காலையில் 6 மணிக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சி குளித்து இனிப்பு மற்றும் புத்தாடைகள் அணிந்து தீபாவளி கொண்டாடுவது நல்லது. தீபங்களை நிறைய நிறைய ஏற்றி பட்டாசுகளை வெடித்து கொண்டாடுவது மிக சிறப்பு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரனுடைய ஆதிக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த இனிப்பு சம்பந்தமான விஷயத்திலையும் அந்த புத்தாடையிலையும் கண்டிப்பாக உண்டு. அப்போ தீபாவளி அன்னைக்கு நல்லெண்ணெய் தேய்ச்சி நீங்கள் குளிக்கும்போது உங்களுடைய கர்மா கழியும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. நல்லெண்ணெய் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய ஆதிக்கம் உள்ள பொருள், அதை தேய்த்து குளிக்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய தோஷங்கள் குறைந்து அந்த புத்தாடைகள் அணியும் போது கண்டிப்பாக வாழ்க்கையில் நிறைய மகிழ்ச்சிகரமான நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்றதுக்காக தான் அந்த தீபாவளி பண்டிகை கொண்டாடுறோம். அன்னைக்கு கொண்டாடினீங்க அப்படின்னா நிறைய மன ரீதியான உடல் ரீதியான பாதிப்புகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தீபாவளிக்கு அடுத்த நாள் மகாலட்சுமி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அன்றைக்கி நீங்கள் மகாலட்சுமியை ஒரு 108 தடவை ஒரு நைவேத்தியம் பண்ணி ஒரு 108 மந்திரங்களை சொல்வது சிறப்பு. மந்திரங்கள் சொல்ல தெரியல அப்படின்னா மகாலட்சுமியை நமக அப்படின்னு மந்திரங்களை சொல்லி பிரார்த்தனை பண்ணுறது உங்களுக்கு எண்ணற்ற வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அதிகப்படியான பொருளாதார சேர்க்கையும் பொருளாதார பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு. அதை எல்லாருமே செய்யலாம். இப்போ 12 ராசி என்பவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக குரு அதிச்சாரம் பெறக்கூடிய ஒரு முக்கியமான மாதம் இந்த அக்டோபர் மாதம். மற்ற கிரகங்களுடைய நகர்வும் இருக்குது. அப்போ அது என்ன மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம்.
மேஷ ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாத பலன்களை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மேஷ ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள். இந்த மேஷ ராசி அன்பர்கள் அப்படின்னாவே வேகமாக செயல்படக்கூடியவர்கள். ஒரு விஷயத்தை எடுத்துட்டாங்க அப்படின்னா அதை செய்து முடித்தே தீர்வேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். இவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா அந்த வேகம்தான் பிரச்சனை. அந்த வேகம்தான் நல்லது. நல்லா இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த வேகம் இவங்களுக்கு பெரிய லெவலில் பயன்படுது. இவங்களுக்கு நேரம் சரியில்லாத போது அந்த வேகமே இவங்களை பாதிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய மேஷ ராசி என்பவர்களுக்கு அக்டோபர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா கேந்திரஸ்தானத்தில் 2 கிரகங்கள். பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் ஒரு கேந்திரத்தில் கிரகம் இருந்தாவே போதும்னு சொல்லுவோம். அப்போ கோச்சாரத்தில் முக்கியமாக மேஷ ராசிக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய காலமாக இந்த அக்டோபர் மாதம் இருக்க போகுது. அதே போல 7ஆம் இடத்தில் செவ்வாய், ராசியாதிபதியே செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்துல இருக்க போறார். இதுக்கு மேல இந்த அக்டோபர் மாதத்துல என்ன வேணும் உங்களுக்கு? எல்லா விதமான விஷயங்களும் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் மேஷராசி என்பது. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா மேஷராசியில் இருக்கவங்களுக்கு இப்போ ஏழரை சனி நடக்கிறதுனால நிறைய பேருக்கு வேலையில பிரச்சனைகள் இருக்கு. இல்லைன்னா சொல்லலை, கண்டிப்பாக பாதிப்புகள் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கு. அந்த வேலை பிரச்சனை எப்படி இருக்கும்னா தேவையில்லாத பிரச்சனைகளுக்கெல்லாம் உங்களை போட்டு இழுத்து மாட்டி விடுவாங்க. 4 பேர் செய்ய வேண்டிய வேலை நீங்களே செய்கிற மாதிரி இருக்கும். என்ன செஞ்சாலும் பிரச்சனை தான் இருக்குது. அந்த வேலையில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை, இது மாதிரிலாம் இருந்ததே கிடையாது, ஏதோ ஒரு மாதிரி பிரச்சனையோடு தான் வாழ்க்கை ஓடுது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் அந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். நீங்கள் அழகாக அந்த பிரச்சனையை தீர்த்துட்டு நிம்மதியாக அப்பாடா இதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு வாழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மேஷராசி என்பவர்களுக்கு உண்டு. வேலை இல்லாதவர்களுக்கு சூப்பராக நல்ல பொசிஷனில் நீங்கள் எதிர்பார்த்த சம்பளத்தில் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். அதே போல் வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு 7ஆம் இடத்தில் செவ்வாய் ரொம்ப சூப்பராக சப்போர்ட் பண்ணுவார். நீங்கள் எந்த இன்டர்வியூ போனாலும் சரி அக்டோபர் மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் உண்டு, கவலையப்படாதீங்க. நீங்கள் இன்டர்வியூ போனீங்க அப்படின்னா முதல் மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா கூப்பிடுறோம், வெயிட் பண்ணுங்க, நாங்கள் சொல்கிறோம், அந்த மாதிரிலாம் இருக்காது. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வேலை உடனே கிடச்சிரும். அட்லீஸ்ட் ரிசல்ட்டாக சொல்லுவாங்க, இருக்குது இல்லைன்னா சொல்லுவாங்க. நிறைய பேர் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டாவது நான் நிம்மதியாக அடுத்த வேலையை பார்ப்பேன் சார், அதுவும் தெரியாமல் பெரிய டார்ச்சராக இருக்குது, கிடச்சிரும் கிடச்சிரும் நினச்சி இருக்கிற வேலையில தான் போயிருமோன்னு பயமாக இருக்குன்னு சொல்றவங்களா இருப்பீங்க. அவங்களுக்குலாம் அந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேர் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான வாய்ப்பு உண்டு. வெளியூர் சென்று டிரான்ஸ்ஃபர் ப்ரொமோஷன்லாம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. அதே போல் வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு நிறைய ஒரு பெரிய லெவலில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு.
அதே போல் வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் வரும். வேலையில் பிரச்சனை இருக்குது இல்லைன்னா சொல்லலை, கண்டிப்பாக மாற்றங்கள் வரும். அதே மாதிரி கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகள் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் இங்கே இருக்கவங்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம். ஒன்று ஆகும்னா ஆகும், இல்லை ஆகாது அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரம். அதெல்லாம் எந்த விஷயம் செஞ்சாலும் கொஞ்சம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனை கண்டிப்பாக பாருங்கள். பார்த்துட்டு அதை முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த அக்டோபர் மாதம். நீ கல்யாணமே ஆகலை, செவ்வாய் தோஷம் இருக்குன்ட்டாங்க, ராகு தோஷம் இருக்குன்னாங்க, நாங்கள் எல்லாம் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் என் பொண்ணுக்கு ஆகலை என் பையனுக்கு ஆகலைன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஒரு விலக்கு இருக்குது. ஏன்னா ராசிக்கு 7ஆம் இடத்துலேயே செவ்வாய் வரார். அதனால் களத்திர ஸ்தானத்திலே ராசியாதிபதி வரும்போது கண்டிப்பாக நடக்காத திருமணங்கள் கூட நடைபெறுவதற்கான வாய்ப்புண்டு. முயற்சிகள் செய்யலாம். அதே போல் நிறைய பேருக்கு தொழில் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய நெருக்கடி, நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு தொழிலில் பலவிதமான நெருக்கடிகளோடு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பழைய மாதிரிலாம் பிஸ்னஸ் இல்லை, பயங்கர காம்படிஷன் ஆயிடுச்சு, பயங்கர ஃபினான்ஷியல் ப்ரெஷர் இருக்குது, கடன் மட்டுமே கட்டிகிட்டு இருக்கேன், எதுவும் சேர்க்க முடியல, பணம்லாம் வருது இருந்தாலும் அதில் பிரச்சனை தான் இருக்குது, கடன் அதிகமாக போயிட்டே இருக்குது, கடன் ஏறிட்டே இருக்குன்னு சொல்லக்கூடிய மேஷ ராசியில் உள்ள தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் நிறைய வாய்ப்புகள் வரக்கூடிய மாதம், நிறைய பண வரவுகள் கிடைக்கக்கூடிய மாதம். ஏன்னா குரு பகவான் உச்சம் பெறார். உச்சம் பெற்று 7ஆம் பார்வையாக 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட அதெல்லாம் விலகக்கூடிய ஒரு அற்புதமான தருவாய். அந்த காலகட்டத்தில் நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். அதே போல் தொழிலில் வர வேண்டிய பணம், வராத பணம் நினச்சிட்டு கூட வரலாம் வரும். அதே மாதிரி வீடு, வண்டி, வாகனம், இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு தீர்வு உண்டு. வீடே விற்க முடியல சார், வீடு விற்றா என் பிரச்சனை தீர்ந்துடும், இடம் விற்றா என் பிரச்சனை தீர்ந்துடும், சில பேர்லாம் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு தீர்வு. வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம், அதையும் செய்து கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. நல்ல சூப்பரான வீடு கிடைக்கும். இந்த டைமில் ட்ரை பண்ணுங்க. இல்லை சார் காசு இல்லை சார், அது இல்லை சார், இது இல்லை சார் புலம்புறீங்க, இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் முயற்சி செய்வது சிறப்பு. ஏன்னா நம்ம எல்லாமே மைண்டில் அது நடக்காது இது நடக்காதுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நேரம் தான். ஏழரை சனி ஆரம்பிச்சதுனால அப்படியே தான் இருக்கீங்க. பட் இருந்தாலும் முயற்சி செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே மாதிரி குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய நேரம். நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்குன்னா, அடுத்த குழந்தை பெற்றுக்கொள்வதுக்கான ஒரு யோசனை நிறைய பேருக்கு போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணலாம். சில பேருக்கு அடுத்த குழந்தைக்கு ட்ரை பண்ணிட்டு நடக்கலை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. அதெல்லாம் யோசிக்காதீங்க. ஒரு வாட்டி டாக்டர் கூட போய் பாருங்க, தப்பு இல்லை. அடுத்த குழந்தையும் பெறுவதற்கான வாய்ப்பு உள்ள காலகட்டம். இரண்டாம் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அந்த இரண்டாம் திருமணம் எப்படின்னா, கோர்ட்டு கேஸ் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் முடிச்சுட்டு வாங்கக்கூடிய நேரம்.
அதே போல் ரெண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், ரொம்ப நாளாக கிடைக்கலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் அந்த இரண்டாம் திருமணம் நடைபெறக்கூடிய அற்புதமான வாய்ப்பு இந்த மேஷராசி என்பவர்களுக்கு அக்டோபர் மாதத்தில் உண்டு. இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் 24ஆம் தேதி 25ஆம் தேதி, அந்த நாட்களில் எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க, புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நாட்கள் அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி 6ஆம் தேதி, அது மட்டும் இல்லாமல் 17, 18ஆம் தேதி பண வரவுகள் வரும். அந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அதனால் வந்து நீங்கள் ரொம்ப நல்ல நாளாக யூஸ் பண்ணலாம், தப்பு ஒன்றும் இல்லை. அதே போல் இந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் மேஷராசி என்பவர்கள் கண்டிப்பாக நீங்கள் குபேர வழிபாடு செய்வது நல்லது. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் வேறு, தீபாவளி மாதம் வேறு, அதாவது குபேர வழிபாடு செய்வது நல்லது. பக்கத்தில் ஏதாவது குபேரன் கோயில் இருந்தால் போயிட்டு வேண்டுங்க. கண்டிப்பாக குபேரன் வந்து செல்வத்தை மட்டும் கொடுக்க மாட்டார், எல்லா விதமான மகிழ்ச்சிகளையும் சந்தோஷத்தையும் வாழ்க்கையில் அனைத்து விதமான இன்பங்களையும் கொடுக்கக்கூடியவர் இந்த குபேர பெருமான். அதனால் அவரை போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான செல்வங்களும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாப்புல பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சில மாத பலன்கள் சொன்னால் நடக்கலை, அது காரணம் உங்களுடைய கர்ம வினைகள் ஏதோ அதிகமாக இருக்கிறதுனால தான் சில விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது. அதே போல் தசாபுத்தி, சில பேருக்கு ராகு தசை மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்துருக்கு, சனி தசை பாதிப்பை கொடுத்துருக்கு, சுக்கிர தசை நடந்துமே சில பேருக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் ஏதோ ஒரு கர்ம வினைகள் காரணமாக தான் கஷ்டப்படுறீங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து கொள்வது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலாக வேணும், நோட்டில் எழுதுன மாதிரி இருக்கும் அப்படி வேணும் அப்படின்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான பிடிஎஃப்ல அதில் பலன்கள் வராது, வெறும் ஜாதகம் மட்டும்தான் எழுதியிருக்கோம். அது வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி வச்சு எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கர்ம வினைகளை சுட்டி காட்டக்கூடிய முக்கியமான பிரசன்ன வகுப்புகள், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனம், கோவில்களுக்கு எப்படி பார்க்கறது, எந்த தெய்வத்தை நிர்மாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரசன்னங்கள், அது மட்டும் இல்லாமல் தாம்பூல பிரசனம், ஜாமக்கோல் பிரசனம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறோம், ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம், கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.